Welcome to NS Physics channel. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 11th physics second லெசனோட சார்பு திசைவேகம் தாங்க பார்க்க போகிறோம். இது எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் 5 மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. நம்ம ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 மதிப்பெண் உள்ள கேள்வியை வந்து எழுதும்போது மோஸ்ட்டாக வந்து 4 மார்க்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கேள்வியை நம்ம எப்படி எழுதுனா 5 மதிப்பெண்களுக்கு 5 மதிப்பெண் எடுப்பது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நல்ல ட்ரிக்கோடும் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம சார்பு திசைவேகம்னா என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பொருளின் திசைவேகம் மற்றொரு பொருளின் திசைவேகத்தை பொறுத்து மாறுபடுவதாக தோன்றுவதாங்க சார்பு திசைவேகம். உதாரணமாக ஏ மற்றும் பி என்ற பொருள் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். ஏ என்ற பொருளின் திசைவேகம் பி என்ற பொருளின் திசைவேகத்தை பொறுத்து மாறுபடுவதாக தோன்றுவதாங்க சார்பு திசைவேகம். இதை நான் உங்களுக்கு உதாரணமாக நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து இளையராஜா மாதிரி பாடணும் ஆசைப்படுறீங்க. அவரோட பாணியில் நீங்கள் பாடணும்னு நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றுதல் ஏற்படுது பாருங்கள். அதுதான் சார்பு திசைவேகம்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து நம்ம ஏ மற்றும் பி என்ற இரு பொருளை எடுத்துக்கிட்டேன். ஏ என்ற பொருளோட திசைவேகம் பி என்ற பொருளோட திசைவேகத்தை பார்க்குது. அதுபோல் தன்னை மாற்றிக்கொள்வதாக தோன்றுது அதுக்கு. அதுதான் சார்பு திசைவேகம். அது மாறுச்சா மாறலையாங்கிறதில்ல, அந்த தோன்றுதலே நம்ம வந்து என்ன சொல்கிறோம், சார்பு திசைவேகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இரண்டு பொருட்கள் ஒரு திசையிலேயே இயங்கும் போது ஒரு பொருளை பொறுத்து மற்றொரு பொருளின் சார்பு திசைவேகத்தின் எண் மதிப்பு அந்த இரண்டு பொருட்களின் திசைவேகங்களின் எண் மதிப்பின் வேறுபாட்டிற்கு சமம். இது ஒன்றுமே இல்லைங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ரெண்டு பொருளுமே ஒரே திசையில் இயங்குது. நான் உதாரணமாக இதை கொடுத்துருப்பேன். இதை நான் எப்படிங்கிறத வச்சு சொல்கிறேன். ரெண்டுமே ஒரே திசையில் இயங்கும்போது அங்கே வேறுபாடு வரும். இது ஏன் வருங்கிறத நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம எல்லோரும் ஸ்கூலில் படிக்கும்போது எல்லோரும் சொல்கிறது என்ன, நம்மளுடைய சார்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லோரும் நல்லா படிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே அதான் நடக்குது இல்லை. இப்போ எல்லாம் ஒன்றா எல்லாம் நல்லா படிக்கணுங்கிறப்ப திசை கிடச்சிடுது பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு திசை. எல்லோரும் நல்லா படிக்கணும். ஆனால் நம்ம அங்கே அப்படியா நடக்குது? ஒவ்வொருத்தவங்க நல்லா படிப்பாங்க, ஒருத்தவங்க ஸ்லோவாக படிப்பாங்க. இப்போ அதுக்குள்ளே ஒரு வேறுபாடு நடக்குது பாருங்கள். ஒரே திசை ஆனால் வேறுபாடு வருது. அதுதான் இங்கேயுமே ரெண்டு வண்டி ஒரே திசையில் இயங்குது. ஒரே திசையில் இயங்கும்போது கழிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது உங்களுக்கு நான் சிம்பிளாக புரியுறதுக்காண்டி தான் இந்த ஒரு எக்ஸாம்பிளை நான் சொல்லியிருப்பேன். இதில் நான் இன்னொன்று நான் சொல்ல நினைக்கிறேன். எப்படின்னா, ரெண்டு வண்டியுமே ஒரே திசையில் இயங்குதுங்க.
ஒரு வண்டியோட வேகம் இன்னொரு வண்டியின் வேகமும் சமமாக இருக்குது அப்படின்னா ஒரு வண்டியில் உள்ளவர் இன்னொரு வண்டியை பார்க்கும்போது சுழியாக இருக்கும், அதாவது ஓய்வு நிலையில் இருக்கும். இது ஏன் நடக்குதுன்னா நம்ம கழிக்கிறோம், நம்ம சொல்லிட்டோமா ஒரே திசையில் இயங்கும்போது. இப்போ 40 மைனஸ் 40 அந்த கிலோமீட்டரில் போகுது, இல்லை 80 மைனஸ் 80 சுழியாக தான் வரும். அப்போ ஓய்வு நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே வெளியே இருந்து பார்க்குறாரு ஒருத்தவர், அவருக்கு எப்படி இருக்கும்? இயக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எக்ஸாமில் ப்ராப்ளம்லேயுமே இந்த மாதிரின ஒரு இது கேட்குறாங்க. அதனால தான் உங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு விரும்பினேன். இப்போ நம்ம அடுத்தது நேரு 2 போகலாம். அதே மாதிரி தாங்க விஏபி வெக்டர்னால் பிஐ பொறுத்து விஏவினுடைய திசை வேகம் பார்க்குறோம். ஏல இருக்கிறவர் விபியை பார்க்குறாரு, அதுதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம கழித்தல் ஏற்படும். ஏல உள்ளவர் விபியை பார்க்கும்போது என்ன வரும்? அதான் VAB vector equal to VA minus VB vector. இதில் உள்ளவர் இதை பார்க்கும்போது விபி மைனஸ் விஏ வெக்டர். இதுதான் கான்செப்டை. இப்போ நம்ம அடுத்தது போகலாம். இரண்டு பொருட்கள் எதிரெதிர் திசையில் இயங்கும் போது ஒரு பொருளை பொறுத்து மற்றொன்றின் சார்பு திசை வேகத்தின் கூடுதலுக்கு சமம். ரெண்டு பொருள் எதிரெதிர் திசையில் இயங்குது. இதை நான் உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ ரெண்டு வண்டி இருக்குங்க, இருங்க, இதில் வரைகிறது தான் சிரமம், இதை வண்டியாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு வண்டியுமே எதிரெதிர் திசையில் இயங்குதுங்க. எதிரெதிர் திசையில் இயங்கும் போது என்னாகும்? நெருங்கி வரும். அப்போ கூடுதல் தான் ஏற்படும், வேறுபாடு வராது. இது விஏ பொறுத்து விபியை பார்க்கவ, அப்போ விஏபி வெக்டர் அப்படின்னா VA vector plus VB vector, அதான் இதில் இருக்கும். இதே ஏல ஒரு பிஏ பார்க்கும்போது அதே தான் VB vector plus VA vector. இப்போ நம்ம நேர்வு 3 போகலாம். இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நேர்வு 3, இரண்டு பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இயங்கும் போது ஒரு பொருளை பொறுத்து மற்றொன்றின் சார்பு திசை வேகத்தின் எண் மதிப்பின் வேறுபாட்டிற்கு சமம். இது சொல்லப்போனால் நேர்வு 1ன்னு தான் நம்ம சொல்லணும். இது நேர்வு 1க்குள்ளது தான், ஏன்னா வேறுபாட்டிற்கு தான் சமம். இப்போ நம்ம குறிப்பிட்ட கோணங்கிறதுனால நம்ம கோணத்தை எடுத்துக்கிறோம். VAB is equal to root of VA squared plus VB squared minus 2 VA into VB into cos theta. Theta is equal to 0 degree எனில், இப்போ காஸ் டீட்டா வந்து 0 டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய மதிப்பு 1ங்க. அப்போ என்ன ஆகும்? இது மட்டும் கிடைக்குமா? V squared plus VB squared minus 2 VA into VB, cos வந்து 1 ஆயிரும். அப்போ என்ன ஃபார்முலா இது? உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், VA minus VB the whole squared formula. இப்போ ரூட்டு ரூட்டும் ஸ்கொயர்டு ரூட்டும் கேன்சல் ஆயிரும். இப்போ விஏ மைனஸ் விபி மட்டும் வரும். இதே டீட்டா ஈக்குவல் டு 180 டிகிரி அப்படின்னா -1ன்னு வரும். இப்போ இதில் நீங்கள் டீட்டா -1ன்னா என்ன ஆகும்? ப்ளஸ் ஆயிரும். VA squared plus VB squared plus 2 VA VB. அப்போ என்ன ஃபார்முலா அது?
VA plus VB the whole square. அப்போ ஸ்கொயர் ஸ்கொயர் நம்ம அழிச்சு விட்டுறலாம். ஸ்கொயர்டு ரூட்டையும் அடிச்சு விட்டோம் அப்படின்னா VA plus VBன்னு வந்துடும். இதுதாங்க சார்பு திசைவேகம்.